கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். யாக்கோபு 5:7. சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாய் இருங்கள். இதோ, பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாரியும் பின்மாரியும் வருமளவும் நீடிய பொறுமையோடே காத்திருக்கிறான். Be patient then, brothers, until the Lord's coming. See how the farmer awaits the precious fruit of the soil, how patient he is for the fall and spring rains. ஆகவே சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் வருகை வரை பொறுமையோடு இருங்கள். பயிரிடுபவரை பாருங்கள், அவர் நிலத்தின் நல்ல விளைச்சலை எதிர்பார்த்து முன்மாரியும் பின்மாரியும் பொழியும் அளவும் பொறுமையோடு காத்திருக்கிறார். ஆமென். இன்றைய தியான வசனம் ஒரு வலிமையான ஆறுதலும் ஊக்கமும் தரும் வசனம். விசுவாசத்தில் நிலைத்திருந்து ஆண்டவர் வருமளவும் பொறுமையாய் இருக்க கற்றுக் கொடுக்கும் ஆழமான ஆன்மீக பாடமாகும். இது குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாய் இருங்கள் என்று சொல்லி இருப்பதை கவனியுங்கள். யாக்கோபு இந்த வசனத்தை நெருக்கடி, அநீதி, துன்பம், சோதனை அனுபவிக்கும் விசுவாசிகளுக்கு எழுதுகிறார். கர்த்தரின் வருகைக்கு முன் சில சமயம் உலகம் அநீதியான இடமாக தோன்றும். நீதிமான் துன்பப்படுவார்கள், அநீதிமான் சுகப்படுவது போல தெரியும். ஆனால் யாக்கோபு ஒரு முக்கியமான உண்மையை நினைவூட்டுகிறார். கர்த்தரின் வருகை நிச்சயம். அவர் வரும்போது எல்லா நியாயங்களும் நிறைவேறும். ஆகையால் நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று. இது ஒரு வெறும் நேரம் கழிப்பது போன்ற பொறுமை அல்ல. நம்பிக்கையோடு, எதிர்பார்ப்போடு, விசுவாசத்தோடு இருக்கும் பொறுமை. விவசாயி ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைய வசனம் ஒரு அழகான உவமைக்கு பயன்படுகிறது. விவசாயி பொறுமையாக இருக்கிறான். ஏன்? விதை போட்டவுடன் பலன் கிடையாது. பல மாதங்கள் காத்திருக்க வேண்டும். அவனால் கட்டுப்படுத்த முடியாத ஒன்று மழை, முன்மாரி மற்றும் பின்மாரி மழை. இஸ்ரவேலின் விவசாய முறையின்படி முன்மாரி, that is early rain, விதை போட்டவுடன் மண் நனைய வேண்டிய முதல் மழை. பின்மாரி, லேட்டர் ரெயின், அறுவடைக்கு முன் பயிர் வளர்ச்சி நிறைவு பெற வேண்டிய கடைசி மழை. எப்படி விவசாயி இந்த இரு மழைகளுக்காக பொறுமையோடு காத்திருக்கிறானோ, அதே போல ஒவ்வொரு விசுவாசியும் தேவனுடைய நேரமும் தேவனுடைய வாக்குத்தத்தமும் நிறைவேறும் வரை காத்திருக்க வேண்டும். விவசாயி நிலங்களை தினமும் பார்க்கிறான். ஆனால் அவன் நம்புவது என் பயிர் ஒரு நாள் நிச்சயம் பலன் கொடுக்கும் என்று. அதே போல ஒவ்வொரு விசுவாசியும் கர்த்தர் என் வாழ்க்கையிலும் நிச்சயம் செயல்படுவார் என்று பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் இந்த உவமை எதை கற்பிக்கிறது? காத்திருப்பது வீணல்ல. நமக்கு புரியாத நேரங்களில் கூட சம்பவங்கள் மெதுவாக நகரும் போதும் தேவன் ஒரு உள் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். விதை விதைத்தவுடன் மண்ணுக்குள் அந்த விதை வேர் விடுவது போல அது நம் கண்களுக்கு தெரியாது. பொறுமை என்பது நம் ஆவியை பலப்படுத்தும் ஒரு குணம். பொறுமையில்லாமல் விசுவாசத்தில் வளர்ச்சி கிடையாது. தேவனுடைய நேரம்தான் சிறந்த நேரம். விசுவாசி மழையை தன் வசப்படுத்த முடியாது. அதே போல நாமும் தேவனுடைய ஆசீர்வாதங்களை தள்ளி வர செய்ய முடியாது. அவருடைய நேரம் சரியானது. அந்த நேரம் வந்தால் பயிரும் வளரும், ஆசீர்வாதமும் பெருகும். கர்த்தரின் வருகை நம் அனைத்து துன்பங்களுக்கும் மிக பெரிய ஆறுதல். இறுதி நியாயத்தீர்ப்பு நாள் நமக்கு வெட்க நாள் அல்ல, வெற்றி நாள். அதற்காக காத்திருப்பது ஒரு ஆன்மீக கண்ணோட்டம். இதை விசுவாசிக்கிறீங்களா? நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோட காத்திருப்போம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை ரோமர் 8:25 வாசிக்கிறோம். விசுவாசம் கண்ணால் காணாததை எதிர்நோக்குவது. அதற்கான அவசியமான குணம் பொறுமை. வெளிப்படாத தேவனுடைய திட்டங்கள் நமக்கு நன்மையாக வெளிப்படும். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று கலாத்தியர் 6:9 வாசிக்கிறோம். விதைப்பதற்கும் அறுப்பதற்கும் இடையில் பொறுமை வேண்டியது போல நற்கிரியைகள் பலனை தர தேவன் தம் நேரத்தில் செய்கிறார். அதனால் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது என்று மிக தெளிவாக கூறியிருப்பதை எபிரேயர் 10:36 வாசிக்கிறோம். வாக்குத்தத்தத்தை பெற நேரம், சோதனை, தாமதம் எல்லாவற்றையும் கடந்துதான் வர வேண்டும். பொறுமை இல்லாமல் வாக்குத்தத்தம் நிறைவேறாது.
உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்து கொள்ளுங்கள் என்று நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை லூக்கா 21:19 வாசிக்கிறோம். பொறுமை ஒரு குணம் மட்டுமல்ல, விசுவாசத்தை உறுதி செய்யும் ஆவி பலம். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு என்று சங்கீதக்காரனும் அறிவுறுத்துவதை சங்கீதம் 37:7 வாசிக்கிறோம். காத்திருப்பது ஒரு போராட்டம், ஆனால் அமைதியோடு முழு நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். தேவனுடைய நேரத்தில் அனைத்தும் நன்றாக முடியும். இதை விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் பொறுமையின் தேவையை உணர்தல். சோதனை, தாமதம், அநீதி விசுவாச வாழ்க்கையின் சவால்கள். தேவன் வருவார், நியாயம் செய்வார் என்ற நம்பிக்கை பொறுமையை உருவாக்குகிறது. உடனடி பதில்களை விரும்பும் உலகில் விசுவாசி பொறுமையோடு ஒரு பக்கம் நிற்க வேண்டும். விவசாயியின் எடுத்துக்காட்டு விதை போடுதல். நம் ஜபங்கள் நம் நம்பிக்கை. முன்மாரி மழை ஆரம்ப ஆசீர்வாதம், பின்மாரி மழை நிறைவு ஆசீர்வாதம். இவை இரண்டையும் கட்டுப்படுத்த இயலாத விவசாயி, அதேபோல் விசுவாசி தேவனுடைய நேரத்தை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் அறுவடை நிச்சயம். தேவனுடைய நேரம் சிறந்தது. காத்திருப்பது வீணான நேரம் அல்ல, வெற்றி உருவாக்கும் நேரம். பொறுமையின் பலன் ஆவி பலமடையும், நம்பிக்கை ஆழமாகும், விசுவாசத்தில் வளர்ச்சி ஏற்படும், அறுவடை நிச்சயம் வரும். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? Today's verse teaches believers to be patient until the Lord's return. Just as a farmer waits patiently for the early and later rains before the harvest, a Christian must wait for God's perfect timing in faith. Key truth 1. God's timing is always perfect. Number 2, waiting strengthens our faith and character. Number 3, what is sown in tears will be reaped in joy. Number 4, the Lord's return gives us ultimate hope and endurance. So, be patient, trust God's timings, stay faithful. Your spiritual harvest will surely come. Amen.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீங்கள் வருமளவும் பொறுமையாயிருங்கள் என்று கூறிய உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். விவசாயி முன்மாரியும் பின்மாரியும் வருமளவும் காத்திருக்கிறதைப் போல நாங்கள் உம்முடைய நேரத்திற்காக அமைதியோடு பொறுமையாக காத்திருக்க ஆவிக்குரிய பலத்தை எங்களுக்கு தாரும். சோதனை, தாமதம், அநீதி, எதிர்ப்புகள் என்று எந்த நிலை வந்தாலும் நாங்கள் சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நிலைத்து நிற்க கிருபை செய்ய வேண்டுகிறோம். எங்களுடைய விதைப்புகள் எல்லாம் உம்முடைய நேரத்தில் அறுவடையாக மாறட்டும். எங்கள் வாழ்க்கையிலும் முன்மாறி பின்மாறி ஆசிர்வாதங்கள் பொழியட்டும். உம்முடைய வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வருகையின் போது நாங்கள் உம் முன் நிற்க திராணி உள்ளவர்களாக இருக்க எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.